இருக்குங்களாங்கய்யா?
அட்டகம் இது 8 அட்டகம். அட்டகம் என்பது 8 நிலைகளை குறிக்கிறது என்ற ஒரு பொருள் உண்டு. மேலும் அட்டை அப்படின்னா 8, 8 என்பது திசைகளை குறிக்கிறது. அப்ப 8 திசைகளும் காப்பு போடுறாங்க. எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிறார் இறைவன் என்பதை திசைகள் 8 திக்குகளும் பரவி இருக்கிறார், இவருடைய பெருமை புகழ்தான் போய் கொண்டிருக்கிறது என்பதையும் இந்த பாடல் வந்து உணர்த்துகிறது. அந்த 8 நிலைகள் என்ன என்பதை இந்த 8 பாடல் உணர்த்துகிறது.
சிறப்புங்க, பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அட்டகம். அருட்பெருவெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெருங்களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெரும் ஜோதி என் அரசே. உளவு பேர் அண்ட பகுதி போர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் பிறகுறாது அகத்தும் புறத்தும் மேல் இடத்தும் மெய்யறிவு ஆனந்தம் விளங்க அழகுறாது ஒழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெரும் ஜோதி என் அரசே. கண்முதல் பொறியால் மனமுதல் கரணகருவினால் பகுதியின் கருவால் என் முதல் புருடதரத்தினார் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் பின் முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிது என உணர்ந்தோர் அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. நசைத்த மேனிலை இது என உணர்ந்து நசைத்த மேனிலை இது என உணர்ந்து ஆங்கே நன்னியோ கண்ணுராதந்தோ திசைத்த மாமறைகள் உயங்கின மயங்கி திரும்பின எனில் அதன் இயலை இசைத்தல் எங்கனமோ இசைத்தல் எங்கனமோ ஐயகோ சிறிதும் இசைத்திடுவேம் என நாவை அசைத்திடற்கு அரிது என்று உணர்ந்துலோர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி என்னரசே. சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்தநாதாந்த நிலை அனுபவமோ நிகழ் பிற முடிவின் மேல் முடிபோ புத்தமுதனைய சமரசத்து அதுவோ பொருள் இயல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்து ஏத்தும் அருட்பெருஞ்சோதி என்னரசே.
ஏகமோ அன்றி அநேகமோ என்றும் இயற்கையோ செயற்கையோ சித்தோ தேகமோ பொதுவோ சிறப்பதோ பெண்ணோ திகழ்ந்திடும் ஆனதோ அதுவோ யோகமோ பிரிவோ ஒளியதோ வெளியோ உரைப்பது எற்றோ என உணர்ந்தோர் ஆகமோடு உரைத்து வழுத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்சோதி என் அரசே. தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தே தத்துவாதீத மேல்நிலையில் சித்தியல் முழுதும் தெரிந்தனோ அவை மேல் சிவநிலை தெரிந்திட சென்றே. ஒத்த அந்நிலை கண் யாவும் எம் உணர்வும் ஒருங்குற கரைந்து போயினும் என்று அத்தகை உணர்ந்தோர் வழுத்த நின்று ஓங்கும் அருட்பெருஞ்சோதி என்னரசே. எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்ப அரிதாய் தங்கும் ஓர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயம் ஆக்கி பொங்கும் ஆனந்த போக போக்கியனாய் புத்தமுதருத்தி என் உளத்தே அங்கையில் கனி போன்று அமர்ந்து அருள் புரிந்த அருட்பெருஞ்சோதி என்னரசே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருமை அருமை.